மிகப்பெரிய நடிகர் rajinikanth அவரோட மகள் ஐஸ்வர்யாவை மனைவியை அடைய போறதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகிலேயே பெரிய அதிர்ஷ்டசாலினா rajinikanth மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் பண்றதுக்கு முன்னாடி நடிகர் dhanush கூறிய வார்த்தைகள் தான் இவை. பாலிவுட் முதல் கோலிவுட் வரை பிரபல நடிகர் நடிகைகளின் திருமணம்னா மத்த பிரச்சனையெல்லாம் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அந்த திருமணங்கள் குறித்து பேசுவது பத்திரிகைகளோட இயல்பு. அந்த வகையில ரஜினி வீட்டு திருமணம் அதை விட அதிகமாவே பேசப்பட்டது. ரஜினி மகள் ஐஸ்வர்யாவுக்கும் dhanushக்கும் திருமணம் அப்படிங்கிற பேச்சு பத்திரிகைகள்ல வர ஆரம்பிக்கும் போது அது ஒரு வதந்தியா தான் பார்க்கப்பட்டது. அதுக்கேத்த மாதிரி dhanush Aishwarya ரெண்டு பேருமே எங்களுக்குள்ள அப்படி எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லி மறுத்தாங்க. ஆனாலும் கிசுகிசுக்கள் விடுற மாதிரி இல்ல. சுல்லான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஐஸ்வர்யா போனாங்களாம், dhanush படத்தை பாராட்டி போன் பண்ணாங்களாம். இப்படியான செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு விரைவில் ரஜினி மருமகனாக போகிறார் dhanush அப்படின்னு செய்திகள்ல உறுதியா சொல்ல ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகள் வருவதற்கு காரணமே dhanushும் ஐஸ்வர்யாவும் தான். ஏன்னா நடிகர் rajinikanth இவங்க திருமணத்துக்கு சம்மதிக்கல, அதனால இது போன்ற செய்திகளை இவங்களே வெளியிடுறாங்க அப்படிங்கிற பேச்சுக்களும் இருந்தது. இந்த நிலையில தான் நடிகர் dhanush 2004 அக்டோபர் 28ஆம் தேதி தன்னோட குடும்பத்தோட செய்தியாளர்களை சந்திச்சாரு. நீண்ட நாள் வதந்திகளுக்கு செய்திகளுக்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படிங்கிற ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில இருந்தது. அந்த சந்திப்புல அவர் சொன்னது இதுதான். லதா rajinikanth நடத்துற ஸ்கூல்ல தான் நான் படிச்சேன். அப்ப ஐஸ்வர்யாவும் என்னோட படிச்சாங்க. என்னோட சகோதரியும் ஐஸ்வர்யாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல்ல படிக்கும்போது எனக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் நல்ல நட்பு இருந்தது. படிப்பு முடிஞ்சு நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீண்ட நாள் நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்லை. துள்ளுவதோ இளமை படம் வெளியானதுக்கு அப்புறம் ஐஸ்வர்யா எனக்கு போன் பண்ணி பாராட்டினாங்க. ஒவ்வொரு காட்சியும் அவங்க புகழ்ந்தாங்க. எங்களோட நட்பு மறுபடியும் தொடர்ந்தது. அதுக்கப்புறம் அடிக்கடி என்னோட வீட்டுக்கு என் அக்காவை பார்க்க வரும்போது என்கிட்ட நிறைய நேரம் பேசுவாங்க. காதல் கொண்டேன், திருடா திருடி, புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், சுல்லான் படங்களை பார்த்துட்டு பாராட்டினாங்க. அந்த சமயத்துலதான் எங்களோட நட்பு கொஞ்சம் கொஞ்சமா காதலா மலர்ந்தது. வீட்டுக்கு தெரியாம நீண்ட நாள் காதலிச்சோம். அதுக்கப்புறம் தான் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து எங்களோட காதலை ரெண்டு வீட்டாரிடமும் சொன்னோம். அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு திருமணம் அடுத்த மாதம் 18ஆம் தேதி நடக்குது. என்னோட திருமணத்துக்கு அப்புறம் ரஜினி ரசிகர்கள் என்னோட ரசிகர்களா மாறுவாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. மிகப்பெரிய நடிகர் rajinikanth அவரோட மகள் ஐஸ்வர்யாவை மனைவியா அடைய போறதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெரிய அதிர்ஷ்டசாலினா அப்படின்னு பேசியிருந்தாரு. இவ்வளவு சீக்கிரம் இப்படி ஒரு அறிவிப்பை, அதுவும் தேதியையும் சொல்லி திருமணத்தை dhanush அறிவிப்பாருங்கிறத பத்திரிகைகளும் ரசிகர்களும் எதிர்பார்க்கல. அந்த பேட்டி வெளியான நிலையில பலரும் கேட்ட கேள்வி, மிகப்பெரிய நடிகர் rajinikanth அவர் வீட்டுல நடக்கக்கூடிய முதல் திருமணம் இது. அப்படி இருக்கும்போது ரஜினி அறிவிக்காம dhanush குடும்பம் முதல்ல அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம்? ரஜினி ஏன் தொடர்ந்து இந்த விஷயத்துல மௌனமா இருக்காரு அப்படிங்கறதான். பிறகு dhanushோட அண்ணன் செல்வராகவன் இயக்கத்துல வெளியான 7G rainbow colony படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த ரஜினியிடம் ஐஸ்வர்யா dhanushோட திருமணம் பத்தி செய்தியாளர்கள் தரப்பு கேள்வி கேட்டது. இதுக்கு ரெண்டே ரெண்டு வார்த்தையில பதில் சொன்னார் rajinikanth. என்னோட முழுமையான சம்மதத்தோட தான் திருமணம் நடக்குது. நான் சொல்லிதான் dhanush இந்த திருமண அறிவிப்பை பத்திரிகையாளர்கள் கிட்ட சொன்னாரு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நகர்ந்தார் rajinikanth. Dhanush Aishwarya திருமணம் 2004 நவம்பர் 18ஆம் தேதி ரஜினி வீட்டிலேயே நடந்தது. அதுக்கு உறவினர்கள் மட்டும்தான் அழைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவும் திருமணத்துல கலந்துகிட்டாங்க. நவம்பர் 20ஆம் தேதி காலை மாலை என ரெண்டு வேளையும் வரவேற்பு நிகழ்ச்சி நடந்தது. வரவேற்புக்கு திமுக தலைவர் கருணாநிதி முதல் பல அரசியல் தலைவர்களும் கலந்துகிட்டாங்க. அதே போல கோலிவுட் முதல் பாலிவுட் வரை அத்தனை சினிமா பிரபலங்களும் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. வரவேற்பு நிகழ்ச்சி அமர்க்களமா நடந்தாலும் ரஜினி வீட்டு திருமணம் எளிமையா நடந்திருக்கு. அதுக்கு இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு தனுஷை மையப்படுத்தி பல யூகங்கள் கிளம்பினது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மருமகனா ஆகிறதுக்கு முன்னாடி நடிகர் dhanush ஒரு சில ஹிட் படங்களை கொடுத்திருந்தாலும் rajinikanth மருமகனா ஆனதுக்கு அப்புறம் அவர் இன்னும் கவனிக்கப்பட்டார்னு சொல்லலாம். அது பாராட்டா இருந்தாலும் சரி, விமர்சனமா இருந்தாலும் சரி. உதாரணமா அரசியல் ரீதியா ரஜினியை தாக்கி பேசக்கூடிய ஒரு சில அரசியல் பேச்சாளர்கள் நேரடியா ரஜினியை விமர்சிக்காம தனுஷ விமர்சனம் பண்ணதும் உண்டு. dhanush என்ன எப்படி நடிக்கிறாரு, என்ன அவரோட படத்துல பாட்டு இப்படி இருக்கு, அவர் இளைய தலைமுறையை கெடுக்கிறாரு, ரஜினிக்கு தன்னோட மருமகனையே சரியா தேர்ந்தெடுக்க தெரியல, அரசியல் எப்படி சரியா செயல்படுவார், அப்படியான விமர்சனங்களும் பறந்தன. இதற்கு ரஜினி ரசிகர்கள் பதில் கொடுப்பதும் அது விவாதமாவதும் தனி கதையா இருந்தது. இப்படி கிசுகிசுக்கள், கேள்விகள், விமர்சனங்கள், சர்ச்சைகள்னு பல கட்டங்களை தாண்டிய காதல் திருமணம்
20 வருடம் கழித்து முடிவுக்கு வந்திருக்கு.
தங்களோட திருமணத்துக்கு முன்னாடி பல கிசுகிசுக்கள் பேசப்பட்டு தங்களோட திருமணம் குறித்த அறிவிப்பை எதிர்பார்க்க வைத்த ஐஸ்வர்யாவும் தனுஷும் தங்களோட விவாகரத்து குறித்த அறிவிப்பை எந்தவித யூகங்களுக்கும் இடம் கொடுக்காம
திடீர்னு அறிவிச்சது பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது.
சுச்சிலீக்ஸ் உட்பட தனுஷை சுத்தி பல விமர்சனங்கள் எழுந்த நிலையிலையும் ஐஸ்வர்யாவும் தனுஷும் தங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி பொதுவெளியிலையோ இல்ல சமூக வலைதளங்கள்லயோ எப்போதும் காட்டிக்கிட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த முடிவு ஏன் அப்படிங்கிற கேள்வியை பலரும் முன்வைக்கிறாங்க. rajinikanth, dhanush, Aishwarya ரெண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தியும் அது தோல்வியில முடிஞ்சதா சொல்லப்படுது.
இந்த நிலையில நடிகர் dhanush மற்றும் Aishwarya rajinikanth ரெண்டு பேரும் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. இந்த விவகாரம் ரஜினி ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு.